ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பாடல் எண் எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. சீலமுள்ள தாயர், விஜயநாகரி ராகம், ஆதிதாளம்.
சீலமுள தாயர் தந்தை மதுமனையானமைந்த செரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. சீலமுள தாயர் தந்தை மதுமனையான மைந்த செரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. தீமையுரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதன்று தேடினது போக என்று திருவூடே. தீமையுரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதன்று தேடினது போக என்று திருவூடே. வாழ வயதான கொங்கை வெறு முதலான திங்கள் மாதர் மையலோடு சிந்தை நெளியாமல். வாழ வயதான கொங்கை மேரு முதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை நெளியாமல். வாழுமயில் மீது வந்து தாழினைகள் தாழும் எங்கள் மாயவினை தீர அன்பு புரிவாயே. வாழுமயில் மீது வந்து தாழினைகள் தாழும் எங்கள் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆலவய சூழும் இஞ்சி சேனிலவு தாவ செம்பொல் மணிமேடை. சேலவள நாடனங்கள் ஆலவய சூழும் இஞ்சி சேனிலவு தாவ செம்பொல் மணிமேடை. சேரும் அமரேச தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த வீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. சேரும் அமரேச தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த வீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. ஆலவிடமேவு கண்ட கோலமுடன் நீடு மன்றுள் ஆடற்புரீச தந்தை களி கூற. ஆலவிடமேவு கண்ட கோலமுடன் நீடு மன்றுள் ஆடற்புரீச தந்தை களி கூற. ஆன மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே.
மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. வாழுமயில் மீது வந்து தாழினைகள் தாழும் எங்கள் மாயவினை தீர அன்பு புரிவாயே. வாழுமயில் மீது வந்து தாழினைகள் தாழும் எங்கள் மாயவினை தீர அன்பு புரிவாயே. ஆனமொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆனமொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே.
பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து சீலமுள்ள தாயர் என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். சீலமுள தாயர் தந்தை மாது மனையான மைந்தர் சேறு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. நல்ல ஒழுக்கமுள்ள தாய், தந்தை, மனைவி, வீடு, மக்கள் சேர்ந்துள்ள பொருள் இவைகளில் ஆசை கொண்டு மனது தடுமாற்றம் அடைந்து தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாம் இதென்று தேனது போக என்று தெருவூடே. கெடுதலை தருவதான மாயையால் இவ்வாழ்வே நிலையானதாம் என்று எண்ணி தேடி சேகரித்த பொருள் எல்லாம் தொலைந்து போக வேண்டி தெருவில் வாலவயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல் பால்ய வயதினராய் கொங்கை மேருமலை போலவும் நெற்றிப்பிறை சந்திரன் போலவும் கொண்டுள்ள மாதர் மீதுள்ள காமமயக்கால் என் சிந்தை மெலிந்து போகாமல் வாழும் மயில் மீது வந்து தாழ் இணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. நீ அழியா வாழ்க்கையை கொண்ட மயில் மீது வந்து உனது பதங்கள் இரண்டையும் விரும்புகின்ற விரும்பி போற்றுகின்ற என்னுடைய மாய வினை அழிய உனது அன்பை பாலித்தருளுக. சேல வள நாடனங்கள் ஆரவயல் சூழும் இஞ்சி சேண் நிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த. சேல்மி நிறைந்த நீர் வளப்ப நாடு, அன்னங்கள் நிரம்பிய வயல்கள் சூழ்ந்துள்ள மதில்கள் ஆகாயத்திலே உள்ள நிலவித்தாவை எட்ட செம்பொன் மணிமேடைகள் கூடினவாய் தேவேந்திரர் தம் ஊர் இது என்று சொல்லும்படி விளங்கும் தத்தம் ஊர் வாழ்விலே மகிழ்ச்சி கொண்ட தீரமிகு சூரை வென்ற திரள் வீர, தைரியம் மிகுந்த சூரனை வென்ற திரள் வீரனே. ஆலமிடமேவு கண்டர், ஆலவிடம் பொருந்திய கண்டத்தை உடையவர், கோலமுடன் நீடு மன்றுள் ஆடல் புரி ஈசர் தந்தை களி கூற, அழகுடன் பெரிய சபையில் கூத்தாடும் ஈசர் தந்தையார் ஆகிய சிவபெருமான் மகிழ்ச்சி கொள்ள ஆன மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. அவருக்கு வேண்டிய உபதேச மொழியை உபதேசித்து சோலைமலையிலே வீற்றிருக்கும் கந்தனே, ஆதி முதல்வனாய் விளங்கும் பெருமாளே, அழியா வாழ்வைக் கொண்ட மயில் மீது வந்து உனது பதங்கள் இரண்டையும் விரும்பிப் போற்றுகின்ற என்னுடைய மாய வினை அழிய உனது அன்பை பாலித்து அருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.